சமூக பணிகளுக்காக தொடர்ந்து செயல்படுவேன். குமாரபாளையம் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற பிரபல டிவி பிரபலம் பாலா பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சேலம் சாலையில் அமைந்துள்ள எக்ஸல் வணிகவியல் மற்றும் கந்தசாமி கல்வியியல் கல்லூரியில் கல்லூரியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்வு நிகழ்வுக்கு கல்வி நிறுவன தலைவர் ஏ கே நடேசன், துணைத் தலைவர் மதன் கார்த்திக் ஆகியோர் தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயல் இயக்குனர் பொம்மன ராஜா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பிரபல டிவி புகழ் பாலா கலந்து கொண்டு சினிமா பிரபலங்களைப் போல மிமிக்ரி செய்து மாணவ மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் மாணவ மாணவியருடன் கரு கரு கருப்பாயி என்ற பாடலுக்கு உற்சாக நடனமாடி பாட்டு பாடி அவர்களை குஷிப்படுத்தினார். இதனை அடுத்து மாணவ மாணவியர் பாலா அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். கல்லூரி மாணவர் ஒருவர் பாலாவிற்கு கைகளால் வரையப்பட்ட ஓவியத்தை பரிசாக வழங்கினார். நிகழ்ச்சி நிறைவில் பத்திரிகையாளருக்கு பேட்டியளித்த பாலா பொதுமக்களுக்கு தொடர்ந்து தன்னால் முடிந்த சேவைகளை தொடர்ந்து செய்ய உள்ளதாகவும் நிறைய திட்டமிடலோடு சமூக சேவை பணிகளுக்காக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கல்லூரி ஆண்டு விழாவில் ஏராளமான மாணவ மாணவியர் பங்கேற்றனர்.
வழங்குகிறார். சரி பார்ப்போம்.
தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கழுதை சுற்றி வந்தாலும் நான் தங்கமரமாகத்தான் இருப்பேன். அதில் அனைவரும் ஏறி பயணம் செய்யலாம். நான் நீ என்று சொல்லும் போது உதடு ஒட்டாது, மாணவர்கள் என்று சொல்லும் போது தான் உதடு ஒட்டும் என்று கூறி
அந்த கைவங்க வச்சிருந்தா அதை வேற மாதிரி கூட வச்சிடலாம். சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் அபிராமியே சாமியே தெரியுமா சிவகாமியே பாதியே
புரியாமலே போகாதே அழகே, என்னை தோன்றாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே. உன்னை தீராமல் பிடித்தேன், உயிரின் உள்ளே மறைத்தேன், வெளியில் கொஞ்சம் நடித்தேன்.